முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு ஆலயங்களில் அ.இ.அ.தி.மு.க.வினர் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து வழிபாடுகளை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் அ.இ.அ.தி.மு.க சார்பில் தாடிக்கொம்பு பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அமைச்சர் திரு திண்டுக்கல் சி. சீனிவாசன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி பகீரப்பா தர்காவில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் பொன்னையராஜபுரம் பகுதியில் உள்ள வள்ளலார் திருக்கோயிலில் தாமரை பூக்களால் சிறப்பு அலங்காரம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பிரசித்தி பெற்ற கனகவல்லி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் சிறப்பு யாக பூஜை நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சோழவரம் ஒன்றிய கழகம் சார்பில் அழிஞ்சிவாக்கம் அருள்மிகு சிலம்பாத்தம்மன் திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. திருநெல்வேலி மாநகர் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் வண்ணாரப்பேட்டையில் உள்ள அருள்மிகு பேராத்து செல்வி அம்பாள் திருக்கோயிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்பட்டது. நாகை மாவட்டத்தில் உள்ள பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமி, அம்பாள், வீரபத்ரர் உள்ளிட்டோருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மலர்களை கொண்டு அர்ச்சனை நடத்தப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் சேந்தங்குடி பகுதியில் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனமும் விஷ்ணு சகஸ்ரநாம அர்ச்சனையும் நடைபெற்றன. ஏராளமான விவசாயிகள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்தனர். வேலூரை அடுத்த சத்துவாச்சாரியில் கல்லூரி மாணவிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர். நீலகிரி மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் குன்னூரில் உள்ள துருவம்மன் கோயிலில் 108 தேங்காய் உடைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே கம்பிக்குடியில் அருள்மிகு வேணுகோபால சுவாமி கோயிலில் தன்வந்திரி யாகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதேபோல் தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி அ.இ.அ.தி.மு.க.வினர் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து வழிபாடுகளை நடத்தி வருகின்றனர்.